அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி முப்பத்தி நாலு, நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் நான்கு. இதற்கு முந்தைய காணொலியில் மூசாவின் தாயாருக்கு நாம் வகி அறிவித்தோம் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் தொடரக்கூடிய அந்த செய்தியில் தாங்களுக்கு எதிரியாகவும் கவலையாகவும் ஆவதற்காக பிராவுனின் குடும்பத்தார் அவரை எடுத்துக்கொண்டனர். பிராவுனும் ஹாமானும் அவ் இருவருக்கு அவ் இருவரின் படையினரின் தப்பு கணக்கு போட்டுவிட்டார் விட்டார்கள். எனக்கும் உமக்கும் இவர் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும், இவரை கொல்லாதீர்கள், இவர் நமக்கு பயன்படலாம் அல்லது இவரை மகனாக்கி கொள்ளலாம் என்று பிறவுனின் மனைவி அவரிடம் கூறினார். மூசாவின் தாயாரின் உள்ளம் வெறுமையானது. அவரது உள்ளத்தையும் நாம் பலப்படுத்தியிருக்காவிட்டால் அவர் உண்மையை வெளிப்படுத்தி இருப்பார். அவர் நம்பிக்கை கொண்டோரில் ஒருவராக ஆவதற்கு இவ்வாறு நாம் செய்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்கிறான். பதினோராவது வசனத்தில் அடுத்து அல்லாஹ் தொடர்கிறான், நீ அவரை பின்தொடர்ந்து செல் என்று மூசாவின் சகோதரியிடம் அவரது தாயார் கூறினார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அக்காவிடம் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த குழந்தையை பின்தொடர்ந்து போயிட்டே இரு, யார் எடுக்கிறா என்ன செய்கிறாங்கிறத கவனித்து கொண்டே போகணும்னு சொல்லி கூறினார். அவர் அறியாத வகையில் தொலைவில் இருந்து அந்த அக்கா என்ற சகோதரி அவர்கள் குழந்தையை எடுக்கக்கூடியவர்கள் அறியாத வகையில் மிக தொலைவில் இருந்து அதை கண்காணித்து கொண்டு வந்தார். பிறகு அவர்கள் அதை எடுத்துக்கொண்டவுடன் பாலூட்டும் பெண்களை முன்பே அவருக்கு மூசாவுக்கு நாம் தடுத்திருந்தோம். உங்களுக்காக இந்த குழந்தையை பொறுப்பேற்று கொள்ள கூற கூற ஒரு நபரை நாம் கூறட்டுமா, அவர்கள் இவரது நலனை நாடுபவர்கள் என்றும் அவள் அவர்களிடம் கூறினாள். பொறுப்பேற்று, அதாவது உங்கள் குழந்தையை வளர்க்கறதற்கு ஒரு நல்ல தாயை நான் அறிவித்து தரவா, அவர் நல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அவரது தாயார் கவலைப்படாமல் மனம் குளிர்வதற்காக அல்லாவின் வாக்குறுதி உண்மை என்பதை அவர் அறிவதற்காகவும் அவரை மூசாவை, அதாவது மூசாவை அந்த குழந்தையை அவரிடம் திரும்ப சேர்த்தோம். எனினும் அவர்களில் அதிகமானோர் இதை அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனம் முதல் பதிமூணாவது வசனம் வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். ஆக அந்த குழந்தை ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய மனைவியும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த குழந்தைக்கு பாலூட்டக்கூடிய ஒரு பொறுப்பை திரும்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையிடமே தாயிடமே அல்லாஹ் ஒப்படைக்கிறான் என்பதை இதுவரை நாம் கண்டிருக்கிறோம். தொடர்வோம்.